நாட்டின் பதினாறாவது பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெறலாம் என்றும் திடீர் தேர்தலுக்கு தயாராகுங்கள் என்றும் பெர்சாத்து கட்சியின் தலைவரும் பெரிக்கத்தான் நேஷனல் கூட்டணியின் தலைவருமான டான்ஸ்ரீ முஹிடின் யாசின் விடுத்திருக்கும் அறிவிப்பு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடப்பு அரசாங்கத்தின் தவணை காலம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் தான் முடிவடையும் என்ற நிலையில் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை நடத்த வேண்டிய அவசியம் இப்போதைக்கு பிரதமர் அன்வார் இப்ராஹிமுக்கு இல்லை. அவருக்கு எந்தவித நெருக்கடியும் தற்போது எழவில்லை. ஆனால் எதிர்க்கட்சி கூட்டணியோ நாளுக்கு நாள் வலுவிழந்து வருகிறது. முஹிடினால் சிறப்பான தலைமைத்துவத்தையோ மாற்று கருத்துக்களையோ வழங்க முடியவில்லை. பாஸ் தலைவர் ஹாடி அவாங்கும் உடல்நலக்குறைவால் துடிப்புடன் செயல்பட முடியவில்லை. இந்நிலையில் சரிந்து வரும் பெரிக்கத்தான் கூட்டணியின் செல்வாக்கை தூக்கி நிறுத்தும் வகையிலும் பெர்சாத்து கட்சி உறுப்பினர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையிலும் ஒரு அரசியல் வியூகமாக முஹிடின் இத்தகைய கருத்தை வெளியிட்டார் என கருதப்படுகிறது. நடப்பு அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என அடிக்கடி ஊடக செய்திகளில் வெளிவந்தாலும் அதற்கான அறிகுறிகள் எங்கும் தென்படவில்லை. இந்நிலையில் அன்வார் தனது நடப்பு தவணையை நிறைவு செய்ய சவால்கள் எதுவும் இருக்காது என்றே பரவலாக கருதப்படுகிறது.